மறைந்திருக்கும் எழுத்தை கண்டுபிடித்து சரியான சொல்லை உருவாக்கவும். ச இங் கு சங்கு. இந்த சொல்லுல மறைந்திருக்கும் எழுத்து என்னது? இங்கு. ப இன் ஜு பஞ்சு. இந்த சொல்லுல மறைந்திருக்கும் எழுத்து என்னது? இஞ்சு. ப ந இம் பணம். இந்த சொல்லுல மறைந்திருக்கும் எழுத்து என்னது? நா. மூணு சுழி நா. ந க இம் நகம். இந்த சொல்லுல மறைந்திருக்கும் எழுத்து என்னது? நா. நா நரி. கா இன் கண். இந்த சொல்லுல மறைந்திருக்கும் எழுத்து என்னது? கா. ச ர இம் சரம். இந்த சொற்கள்ல மறைந்திருக்கும் எழுத்து என்னது? சா. சா சரம். ப ட இம் படம். இந்த சொல்ல மறைந்திருக்க எழுத்து என்னது? டா. டா படம். தா இம் பி தம்பி. இந்த சொல்லுல மறைந்திருக்கும் எழுத்து என்னது? தா. தா தம்பி. ப இல் லி பள்ளி. இந்த சொல்லுல மறைந்திருக்கும் எழுத்து என்னது? பா. ப பள்ளி. மறைந்திருக்கும் சொல் என்னது? மா. மா மணி. இந்த சொல்லுல மறைந்திருக்க எழுத்து என்னது? ஈ. பா ஈ பாய். இந்த சொல்லுல மறைந்திருக்க எழுத்து என்னது? இல். ப இல் பல். இந்த சொல்லுல மறைந்திருக்க எழுத்து என்னது? ழா. ப ழ இம் பழம். இந்த சொல்லுல மறைந்திருக்க எழுத்து என்னது? ரா. ரா மு ர இம் முரம்.
இந்த சொல்லுல மறைந்திருக்க எழுத்து என்னது? ரா. ம ர இம் மரம். இந்த சொல்லுல மறைந்திருக்க எழுத்து என்னது? வா. வா வண்டு. இந்த சொல்லுல மறைந்திருக்க எழுத்து என்னது? இல். தா இல் தாள். இந்த சொல்லுல மறைந்திருக்க எழுத்து என்னது? இன். ரெண்டு சுழி இன். மா இன் மான்.